இனிமே கண்ணை முடிட்டு கடல் என வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடல் எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு பயம் எதற்கு திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து பாஜக தமிழக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம் ஆகியோர் பிரச்சாரம் செய்தனர் அப்போது நாராயணன் திருப்பதி கூறியதாவது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரச்சனையை கிளப்பிவிட்டு பாஜக தவித்துக் கொண்டிருக்கிறது கச்சத்தீவு பிரச்சனையை கிளப்பியது யார் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வழக்கம் போல துரோகம் செய்தது தமிழகத்திற்கு திமுகவும் காங்கிரசும் தான் என்பது கச்சத்துவ விவகாரத்துல எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அது குறித்து நாம் பேசவில்லை ஆனால் அதன் பிறகு காங்கிரசிலும் திமுகவும் ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால் இந்த வெட்ஜ் பேங்க் அதாவது குமரி இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கிலோமீட்டர் பல ஆயிரம் சதுர அடி கொண்ட நிலத்தை அந்த கச்சத்தீவுக்காக மாற்றி இந்தியா வாங்கிருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொய்யை மிகப்பெரிய பொய் அதாவது எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று இருக்கக்கூடிய அந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இப்படிப்பட்ட ஒரு பொய்யை உண்மைக்கு புறம்பான விஷயத்தை தவறாக மக்களிடையே எடுத்து சொல்வது என்பது தவறான அதுவும் ஒரு முதலமைச்சர் பேசக்கூடாது அந்த வெஜ் பேங்க் அப்படின்னு சொல்ற அந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி போட்டதாக போட்டதா சொல்றாங்க ஆனால் அதில் என்ன இருக்குதுன்னு சொன்னால் அதுவரையிலும் அங்கே மீன்பிடித்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் இந்த இடம் இந்தியாவிற்கு சொந்தமானது என்று சொல்லி அந்த இடத்துல வேறு எந்த நாட்டவரும் இனி மீன் கூடாது என்றுதான் மிக தெளிவாக இருக்கிறது ஏதோ இலங்கை இருந்து இந்தியா வாங்கியிருச்சுன்ற மாதிரி ஒரு மாயையை உருவாக்குகிறார் இரண்டாவது விஷயம் நம் நாட்டினுடைய நிதி அமைச்சராக இருந்த ஒருவர் மிகப்பெரிய ஒரு சூதை மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார் பா சிதம்பரம் ஜெயராம் ரமேஷ் இது ரெண்டு பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்த கச்சத்தீவு கொடுத்தது காரணமே அங்க இருக்கக்கூடிய ஆறு லட்சம் தமிழர்களுக்கு குடியுரிமை வாங்கி கொடுக்குதான் அப்படின்னு சொல்றாங்க எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய பொய் கச்சத்தீவு ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு சிதம்பரம் ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க ஆனால் இந்த குடியுரிமையானது சாஸ்திரி சிரிமாவோ லால் பகதூர் சாஸ்திரி சிரிமாவோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பத்து வருடங்களுக்கு முன்னால் செய்து கொண்ட செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் இதில் எங்கேருந்து இந்திரா காந்தி வந்தாங்க சரித்திரத்தை இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்திலும் சரித்திரத்தை வரலாற்றை மறைத்து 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 தமிழர்களுக்கு தமிழகத்திற்கு எதிராக துரோகம் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலே இந்த வேலையை செஞ்சுட்டாங்க அது அப்புறம் வரிசையா பார்த்தோம்னா நீட்டுத் தேர்வு கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுகவும் இப்போ வந்து நாங்கள் ஒரே கையிலத்தில் நீட்டு தேர்வை வந்து வெளியே தள்ளிடுவோம் நாங்கள் அப்பா மத்தியில் ஆளும் கட்சியாக திமுகவும் காங்கிரசுங்கிறதா ஒன்று சொல்கிறாங்க இங்கே ஒன்று செய்கிறாங்க ஜல்லிக்கட்டை ஒழிச்சது திமுகவும் காங்கிரஸும் ஆனால் ஜல்லிக்கட்டை நாங்கள் தான் கொண்டு வந்தோன்னு பெருமை பேசிக்கிறாங்க நெடுவாசல் கையெழுத்து போட்டது ஆர் ஆசா அனுமதி கொடுத்தது ஆர் அப்புறமா இங்கே வந்து உங்களை இங்கே பார்த்துருப்பீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்கன்ட்டு இப்படி தொடர்ந்து ஹிந்தி இந்த நம்முடைய இங்கே போய் ஹைவேஸில் போய் பாருங்க நேஷ்னல் ஹைவேஸில் மெயில் கல்லில் கிலோமீட்டர் கல்லுல ஹிந்தியில எழுதணும் அப்படின்னு சொன்ன உத்தரவை போட்டது டி ஆர் பாலு ஆனால் இந்திய நாங்கள் எதிர்க்கிறோன்றாங்க துரைமுருகன் உட்கார்ந்துட்டு ஹிந்தி தேர்வில் பாராளுமன்றத்தில் விட்டத்தை தான் பார்க்கணும்னு பேசுறாரு இப்படி திமுகவும் காங்கிரசும் முன்னுக்கு பின் முரணாக தமிழகத்தை சீரழிக்கக்கூடிய வகையில் தமிழர்களின் முதுகிலே குத்தி துரோகம் செய்து அந்த கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன ஆனால் தமிழ்நாட்டில் மிக அற்புதமான பதினோரு லட்சம் கோடிக்கு மேலாக வளர்ச்சி திட்டங்களை கடந்த பத்து வருடங்களில் செய்திருக்கிறோம் அது தேசிய நெடுஞ்சாலைகளாகட்டும் அது துறைமுகங்களாகட்டும் அது விமான நிலையங்களாகட்டும் பல்வேறு தொழிற்சாலைகள் இன்னைக்கு வந்து வந்திருக்குதுன்னா அது காரணம் முழுக்க முழுக்க மோடி அவர்கள் இன்னைக்கு தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் முழுக்க இந்த பத்து வருடங்கள்ல தான் பத்திரிகை சகோதரர்கள் தாராளமாக பத்து வருடங்களுக்கு முன்னால் இருந்த நிலை என்ன இன்னைக்கு இருக்கிற நிலை என்னன்னா அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கட்டமைப்பை பெருக்கிய ஒரே காரணத்தினால்தான் அது நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு செய்திருக்கக்கூடிய விஷயம் திராவிட முன்னேற்றக் கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இந்த தேர்தலில் அதிகமாக பணம் கொடுப்பதாக எங்களுக்கு செய்திகள் வந்திருக்கின்றன அதையெல்லாம் தேர்தல் ஆணையம் உற்று நோக்க வேண்டும் சாதாரண மனிதர்களை தேர்தல் ஆணையத்தில் அந்த பேரில் சோதனை செய்கிறாங்க அதெல்லாம் பார்த்துருக்கோம் அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் யார் என்ன செய்வார்கள் என்பதை பார்க்க வேண்டும் இதையெல்லாம் தவிர்க்கணும் அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்தவரையில் அரவிந்த் கேஜ்ரிவாலை கைது செஞ்சது அந்த மந்திரிகளை கைது செஞ்சதெல்லாம் சொல்கிறாங்க இடியையும் சிபிஐயையும் அதே போல் வருமான வரித்துறையை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்றாங்க இப்போ நாம் இவ்வளோ பேர் இருக்கோம் நம்ம வீட்டுக்கு யாரும் சிபிஐயும் இடியும் வருது இல்லையா என்ன காரணம் யார் தவறு செய்கிறார்களோ அதுக்கு நேரம் காணம்னா தேவையில்லை தேர்தல் காலத்தில் இடிக்கும் வருமான வரித்துறைக்கும் சிபிஐக்கு லீவ் விட்டுற முடியுமாண்ணா